விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, வணக்கம். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றும் முதலீட்டாளர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ளவிருக்கிறார். முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு முறை பயணமாக ஸ்பெயின் சென்றிருக்கிறார். அங்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவர் பல்வேறு தொழில் நிறுவனங்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக அவர் அங்கு முதலீடுகளை ஈர்ப்பதாக ஏற்கனவே பல தொழில் நிறுவனங்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு பல கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் உறுதியாகி இருக்கிறது. இந்நிலையில் இன்றைய தினமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல நிறுவனங்களுடன் தொழில் சார்ந்த முதலீடுகள் தொடர்பான ஆலோசனையில் மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக ஆம்போ வால்வ்ஸ் இந்தியா டீம் கார்லன் உள்ளிட்ட நிறுவனங்களை சார்ந்த தொழிலதிபர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து அவர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவர்களது தொழில் நிறுவனம் தமிழகத்தில் துவங்குவதற்கு ஏதுவான சூழல் மற்றும் தமிழகத்தில் தொழில் துவங்குவதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் மற்றும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சலுகைகள் மற்றும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு தொழில் துவங்குவதற்கு சாதகமான சூழலில் இருக்கிறது என்பது தொடர்பாகெல்லாம் அவர்களிடம் எடுத்து வைக்க இருக்கிறார். பல கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீடுகள் தமிழகத்தில் துவங்குவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கின்றன. எனவே இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்களுடன் இன்று ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகின்ற ஏழாம் தேதி காலை சென்னை திரும்புவார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. பிரீதா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. வென்றிருக்கின்றது. சக்தி இசைக்குழுவின் this moment என்ற ஆல்பம் கிராமி விருதை.